எளிய மனிதர்களின் பசியை போக்குவதை விட ஆகச்சிறந்த செயல் ஏதுமில்லை. சேலத்தில் வெறும் பத்து ரூபாயில் சிறப்பான மதிய உணவினை வழங்கி மூட்டை தூக்கும் தொழிலாளர்களுக்கு பசிப்பிணி தீர்க்கும் தன்னார்வலர்களின் முயற்சி குறித்து ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல், அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின் என்கிறார் திருவள்ளுவர். தவ வலிமை உடையவர்கள் பசியை பொறுத்து கொண்டாலும் பசியை போக்குபவரின் வலிமைக்கு அடுத்த நிலையிலேயே அவர்களின் வலிமை இருக்கும் என்பதே திருவள்ளுவரின் கூற்றாகும். ஆதி மனிதன் காலம் தொட்டு உணவை தேடிய ஓட்டமே நாகரிகத்தை வளர்த்தெடுத்தது. உணவிற்காக வேளாண்மை கண்டறியப்பட்டு பகுத்து உண்ணுதல் தமிழரின் பாரம்பரியமாகவும் மாறியுள்ளது. இன்றைய காலகட்டத்தில் யார் எந்த வேலை செய்தாலும் அந்த பணியின் நோக்கம் பசியாறுதல் என்ற இலக்கை நோக்கியே உள்ளது. மூட்டை தூக்கும் தொழிலாளர்கள் நிறைந்த சேலம் செவ்வாய்ப்பேட்டை லாரி மார்க்கெட் பகுதி எப்போதும் பரபரப்பாகவே காணப்படும். நாளொன்றுக்கு குறைந்தபட்ச ஊதியமே பெறும் இந்த கூலி தொழிலாளர்கள் வறுமை காரணமாக பெரும்பாலான நாட்களில் மதிய உணவை தவிர்த்து விடுகின்றனர். இதனை கண்ணுற்ற ரவி தங்கதுரை விஜயலட்சுமி தம்பதி வெறும் பத்து ரூபாய்க்கு மதிய உணவு வழங்கி சேவையாற்றி வருகின்றனர். மூன்று வகை உணவு, வடை, பாயாசம், ரசம், மோர் என பத்து ரூபாய்க்கு வழங்கப்படும் உணவினை கூலி தொழிலாளர்கள் வாங்கி வயிறார உண்கின்றனர். நாளொன்றுக்கு நானூற்றி ஐம்பது பேர் வரை மதிய உணவு வழங்கப்படும் நிலையில் அதில் சரிபாதி முற்றிலும் இலவசமாக வழங்கப்படுவதாக கூறுகிறார் திருமதி விஜயலட்சுமி.
நிறைய பேர் சாப்பாடு இல்லாமல் மத்தியத்தில் இருக்காங்க அப்படின்றதுக்கோசம் பத்து ரூபாய்க்கு சாப்பாடு தரலாம்னு சொல்லி கொடுக்குறோம். டெய்லி ஒரு நானூறு நானூற்றம்பது பேர் பக்கத்தில் சாப்பிடுவாங்க. சாப்பாடு அவ்வளோ போகும். புளி சாதம், வெஜிடபிள், தக்காளி சாதம், கீரை சாதம், கொள்ளு சாதம், தயிர், ரசம் ரசம் தயிர் டெய்லியுமே இருக்கும். மிச்சப்படி தேங்காய் சாதம், மாங்காய் சாதம் எல்லாமே நிறைய வெரைட்டிஸ் தரோம். டெய்லி வந்து மூணு சாதம் மட்டும் கலவை மாறி மாறி வரும். தயிர் ரசம் நார்மலாக.
குறைந்த செலவில் கிடைக்கும் நிறைவான உணவின் தரம் காரணமாக தற்போது கூலி தொழிலாளர்கள் மட்டுமன்றி விளிம்பு நிலையில் இருப்போர், அவசர வேலையாக அந்த வழியே பயணிப்போர் என பலரும் பத்து ரூபாய் சாப்பாட்டை வாங்கி உண்கின்றனர். மேலும் பிறந்த நாள், திருமண நாள் போன்ற குடும்ப நிகழ்வுகளை கொண்டாடும் விதமாக தங்களது சார்பில் உணவை வாங்கி தொழிலாளர்களுக்கு வழங்கும் நிகழ்வுகளும் அவ்வப்போது நடைபெறுகிறது. பத்து ரூபாய் சாப்பாடு தங்களது பசிப்பிணியை தீர்ப்பதாக பயன்பெறுவோர் நெகிழ்ச்சியுடன் தெரிவிக்கின்றனர்.
இங்கே கொடுக்குற எல்லா சாப்பாடுமே ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப வயிறார சாப்பிட்டு போகிறாங்க எல்லோரும். ரெண்டு வாட்டி மூணு வாட்டி வேணும்னாலும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அதனால் எதுவும் இல்லை, எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு எதுவும் கொடுக்க தேவையில்ல. பத்து ரூபா கொடுத்து ஒரு டோக்கன் வாங்கினா போதும். நான் ரெண்டு வாட்டி மூணு வாட்டி கூட வாங்கி சாப்பிட்டுக்கலாம்.
பணக்காரங்க ஐநூறுரூவாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு சாப்பிடுவாங்க. நம்ம மூட்டை வேலை செய்ய நம்ம சாப்பிட முடியாது. நம்ம கிடைக்கிறது சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அதனால தான் பெனிஃபிட்டு. இப்போ வாங்கிட்டு போகிறோம். எங்கள் கூட ஏழு பேர் இருக்கிறோம், நாலு பேர் வாங்கிட்டு போகிறோம். போய் ஆள் கொஞ்சம் ஏழு பேர்த்த கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தோமா ஒரு வாய் பசி அடங்கிக்கும். சரி பசங்க வாங்கிட்டு வந்துக்கிறாங்க பத்து ரூபா சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிடுவாங்க. அவ்வளோ. ஒரு நாள் ஒருத்தருக்கு சோறு இல்லைன்னா கஷ்டப்படுறாங்களே, ஐயோ நம்மளுக்கு இன்றைக்கி சோறு இல்லை, நம்ம பத்து ரூபா தான் வச்சுக்கிறோம், டீ தான் குடிக்க முடியும். ஆனால் அந்த பத்து ரூபாய்க்கு சாப்பாடை போடுறாங்கன்னா பெரிய மனசு தானே. இப்போ நம்ம பத்து ரூபா போய் இப்போ பத்து ரூபா இப்போ டீ கூட ஒரு இடம் கடையில் போய் கேட்டால் பன்னெண்டு ரூபாங்கிறாங்க. ஆனால் இவங்க பத்து ரூபாய்க்கு சாப்பாடு போடுறாங்க. அது பெரிய விஷயம், நல்லது தான்.
பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் அப்படின்னு ஔவையார் சொல்லியிருக்காங்க. ஆனால் பத்து ரூபா இருந்தால் அந்த பசியும் பறந்து போக செய்ய முடியும்ட்டு சேலத்தைச் சேர்ந்த தன்னார்வலர்கள் நிரூபிச்சிருக்காங்க. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலம் மாவட்டம் செவ்வாய்ப்பேட்டையிலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.